எளிதில் மனப்பெண் கிடைத்தால் வெஸ்ட் இண்டீஸை வெல்லவே முடியாது போக பத்து ரூபாய் போதும் முடிவெட்ட இரண்டு ரூபாய் தான் நகரத்தின் எல்லா கடைகளிலும் விரட்சியின்றி நுழைய முடியும் பாராடி தாவணி உடுத்தினர் சிலிண்டர் மூடுதும் போல் யாரும் நைட்டி அங்கவில்லை ராமராஜனை விரும்பி ரசித்தோம் அதிகாரிகள் பறவை கீச்சுகளால் நிரம்பி இருந்தனர் புதுப்புணிகளை விசேஷங்களுக்கு என்று உடுத்தாமல் வைத்திருந்தோம் ஊசல் சுபக்கலிகாரத்துக்கு சாவி கொடுத்தோம் ஆனாய் துளிகளம் கலைந்து எழுந்தோம் இருள் பட்டியவுடன் உறங்க சென்றோம் ஆம் அந்த காலம் நன்றாக இருந்தது